ஹாய், அனைவருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் மேகத்தமிழ். இன்னைக்கு வந்து நம்மளுடைய நாலாவது பழமொழி என்ன பழமொழின்னு பார்க்கலாமா? எல்லாருமே நம்மளோட சண்டை போடுவாங்க. சண்டை போட்டுட்டு என்ன செய்வாங்கன்னா, நம்மளே நக்கலாக ஒரு பழமொழி எடுத்துக்காட்டாக சொல்லி சொல்லுவாங்க. யாராவது கெஸ் பண்ணீங்களா? கண்டுபிடிச்சிட்டிங்களா? ம், கரெக்டுங்க. இஞ்சி தின்ன குரங்கு மாதிரி ஏன் முகத்தை வைக்கிற அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. அதுக்கு முன்னாடி ஒன்று, இந்த பழமொழியோட அர்த்தம் வந்து இப்போ தான் நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கேட்குறேன், இதுக்கு முன்னாடி என்னோட இதோட அர்த்தம் தெரியாதுன்னு சொல்கிறவங்க தயவுசெய்து அதை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு இதை எடுத்து சொல்லுங்கள். ஓகேவா? அதே மாதிரி என்னுடைய பழமொழிகள் ஏதாவது தவறுகள் இருந்துச்சுன்னா அந்த தவறுகளை வந்து சுட்டி காட்டுங்க. நான் வந்து அதை திருத்திக்கிற ஒரு வாய்ப்பை தான் நான் எடுத்துக்கிறேன், வேறு எதுவும் தப்பாக அதை எடுத்துக்க மாட்டேன். இன்றைக்கி நம்ம பழமொழிக்குள்ளே போகலாம். அது என்னங்க இஞ்சி தின்ன குரங்கு மாதிரி அப்படின்னா, காட்டு மஞ்சள்னு சொல்லிட்டு ஒரு மஞ்சள் இருக்கு இல்லையா? அந்த மஞ்சள் ஒன் மஞ்சளோட சுவையில் வந்து குரங்குகளுக்கு வந்து அலாதி விருப்பமா. அதோட சுவை எப்படி இருக்கும்னா மாங்காய் மாதிரி கொஞ்சம் காரமும் அதிக கொஞ்சம் சற்று இனிப்பு வந்து அதிகமாக இருக்குமா. இப்போ அதே தோற்றத்தில் இருக்கிற இஞ்சியை பார்த்தோன்னு அந்த குரங்கு என்ன செய்யுமா, இது வந்து காட்டு மஞ்சள் நினச்சி என்ன செஞ்சிருமா, அதை அதை வந்து சாப்பிட்ருமா. நம்ம ஆல்ரெடி நம்ம எல்லாருக்குமே ஏற்கனவே தெரிந்த விஷயம்தான், இஞ்சியோட சுவை வந்து கொஞ்சம் காரமானது அதிகமாக, சற்று காரம் அதிகமானது. இப்போ அந்த இஞ்சியை சாப்பிட்டோம்னா அதோட முகபாவனை வந்து மாறும். அந்த முகபாவனையை வர்ணிக்கிறதுக்காக அதுக்கு ஒரு எடுத்துக்காட்டாக தான் இந்த பழமொழியை வந்து முன்னோர்கள் பயன்படுத்தியிருக்கிறாங்க. அது நீ ஓகேவா? இன்னைக்கான பழமொழிகள் வந்து முடிஞ்சது. நேற்று ஒரு கேள்வி கேட்டேன் இல்லையா, அந்த காலத்தில் மக்கள் வந்து நீர்வழி போக்குவரத்துக்கு எதை பயன்படுத்தினாங்க அப்படின்னு சொல்லிட்டு, அதற்கான பதில் கட்டுமரம். அதுக்கு வந்து பழந்தமிழர்கள் வந்து என்னென்ன பெயர்கள்லாம் வச்சு அழைத்தாங்க அப்படின்னு பார்த்தா நாவாய், தெப்பம் சொல்லிட்டு நிறைய பெயர்கள் வந்து இருக்கு. இன்றைக்கான கேள்வி என்ன பார்த்தோன்னா, நான்கு பக்கமும் கடல் நில நிலமால் சூழப்பட்ட நிலப்பரப்பால் சூழப்பட்ட கடல் எது, கடல் பரப்பு எது? அதற்கான பதில் தெரிஞ்சவங்க கமெண்ட் பண்ணுங்க. தமிழை விதைப்போம், நல்ல மாணவர்களை உருவாக்குவோம். ஓகேவா? நன்றி, வணக்கம்.